Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது ராசிக்கு எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோ எல்லாம் பார்க்க போறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இன்றைய தினம் முதல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது இல்லை. ஸோ புதிய வீடியோக்கள் சுட சுட உங்கள் மொபைல் தேடி வர இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் அட்வான்ஸாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் friends. Wish you many more happy returns of the day from today for our. நமது சிம்மராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு இன்னைக்கு பார்க்கும்போது நாலாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை இருப்பது நல்ல அதிர்ஷ்டமான சூழ்நிலை நண்பர்களே. நாலாம் இடத்துல செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான கிரக சேர்க்கை காரணமாக நல்ல யோகமான ஒரு அமைப்பு இன்னைக்கு காணப்படுதுங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு இப்பொழுது அமைந்துள்ளது. அதனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்க வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்பத்துல இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. குடும்ப வாழ்க்கையில உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவு உங்களுக்கு மனதில் வந்து ஒரு தன்னம்பிக்கை உருவாக்கும். மேலும் வெவ்வேறு வகையில உங்களுக்கு துணிவும் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்கள் இயல்பாகவே இன்னைக்கு துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுதுங்க. நேர்மறை சிந்தனைகளோட தன்னம்பிக்கையோடு செயல்படுறதுனால நிறைய காரியங்களை உங்களால் சிறப்பாக முடிக்க முடியும். மேலும் நிறைய நல்ல சந்தோஷமான சூழலை உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் முழுமையாக அழகாக துரிதமாக செய்து முடிப்பீங்க. வேற என்னங்க வேணும்? காரிய வெற்றிகள் ரொம்ப அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும்போது எல்லாமே தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. அதனால ஆட்டோமேட்டிக்காக மகிழ்ச்சியும் வந்து சேரும். ஸோ இது அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைன்னு கண்டிப்பாக சொல்லலாம். வீடு மற்றும் குடும்பத்துல உங்க குடும்ப உறவுகள் மூலமாகவும் சந்தோஷம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல் அடி அதிகரிக்குங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரையும் நீங்க நல்லா புரிஞ்சு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் வந்து தனித்து செயல்படலாம், தனியாக ஒரு சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தது அப்படின்னா ஏதாவது வழக்குகள் வந்து நிலு நீதிமன்றத்தில் வந்து நிலுவையில் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி பஞ்சாயத்துகள் வழக்குகள் எல்லாமே இப்பொழுது நல்ல முடிவுக்கு வரக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. ஸோ சொத்து பிரச்சனைகள் தீரும். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் சில பயணங்கள் மூலமாக சில கடினமான தருணங்களை நீங்கள் உணரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. விடாப்பிடியா ஒரு கொள்கை பிடிப்போட ஒரு அடமெண்ட்டோடு நீங்கள் செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. ஒரு வைராகியத்தோடு செயல்பட்டு வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க இன்றைய தினம். உங்களது சகோதரர் சகோதரர் வழியில, குறிப்பாக உங்கள் அண்ணன் அல்லது தம்பி வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் ஒத்துழைப்புகள் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைகிறது. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க, அதை ஏற்றுக்குங்க. சந்தோஷமான நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக நீங்க பெற முடியும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குழந்தைகள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை பார்க்கும்போது உங்களுக்கு அதன் மூலமாக ஆனந்தம் மற்றும் மகிழ்ச்சிகள் உருவாகும். அதனால குழந்தைகளோட நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். நல்ல தருணங்களை, மகிழ்ச்சியான தருணங்களை உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்காங்க. எனவே அவர்கள்கிட்ட போயிட்டு நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனக்குறந்த காதலர் நல்ல ஆதரவாக உதவிகரமாக இருப்பாருங்க. எனவே அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இந்த தினம் உங்களுக்கு குறையாமல் இருக்குங்க. ஒரு குதூகலமான காதல் வாழ்க்கை இன்னைக்கு இருக்குன்னு கூட சொல்லலாம். தித்திக்கும் இனிமையான ஒரு காதல் வாழ்க்கையை பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ரொமான்ஸ் மிக்க நாள் இன்றைய தினம். பிரச்சனைகள்னு வரும்போது அதை நீங்கள் சிறப்பாக ஃபேஸ் பண்ணி நிறைய ரிசல்ட்டை வந்து நீங்கள் சாதகமாக நல்ல முடிவெடுத்து நீங்கள் வந்து மாற்றிக்கிறதுனால இன்னைக்கு நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும்னு கூட சொல்லலாங்க. அது ரொம்ப காலத்துக்கு உங்கள் மனசுல நினைத்து நிற்கக்கூடிய வகையில் அந்த அனுபவங்கள் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. நாளுடைய முற்பகுதி கொஞ்சம் உங்களுக்கு மந்தமான உணர்வை ஏற்படுத்தலாம். ஆனால் இன்றைய தினம் பிற்பகுதி உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து வீட்லேயே அடைஞ்சு கிடக்காம கொஞ்சம் அவுட்டிங் போகிறது நல்லதுங்க. அதன் மூலமாக நிறைய வேலைகளை உங்களால் முடிக்க முடியும். நல்ல சூழ்நிலையை உங்களுக்கு கண்டு கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள நல்ல வாய்ப்புகள் உருவாக்கி தருங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஒரு லாங் ட்ராவல் பண்ணுறது மூலமாக தான் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகும். மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையுதுங்க. மன அமைதி பெறுவதற்கு தியானம், யோகா செய்வது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்தமான இறை வழிபாடுகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நிம்மதியை தருவதாக இன்றைய தினத்தை மாற்றித்தர கண்டிப்பாக காத்திருக்கிறது. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வரம் வாங்கிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் ஏற்படுங்க. அந்த அளவுக்கு தித்திக்கும் இனிமை இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மூலமாக கிடைக்கும். செழுமையான ஒரு சாக்லேட்டை உண்டு சாப்பிட்டது போல ஒரு அற்புதமான ஒரு காதல் உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட ஏற்படுங்க நண்பர்களே. எனவே சாக்லேட் போல இனிக்கும் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் மகிழ்ச்சியான குதூகலமான ஒரு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்க காரியங்கள் வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். அதனால நிறைய காரியங்கள் இன்னைக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. விடாப்பிடியாக முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து துணிவோடு தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலரில் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று என்ன பார்த்தீங்கன்னா அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை யூஸ் பண்ணலாம், இன்னொன்று மெரூன் கலர் யூஸ் பண்ணலாம். ஸோ சிகப்பு மற்றும் மெரூன் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறது. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது சகோதரர் வழியில அண்ணன் தம்பி வகையில் உங்களுக்கு நல்ல பரிபூர்ணமான ஆதரவு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது அடமெண்ட்டாக ஒரு வைராக்கியத்தோடு செயல்பட்டு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஃபோக்கஸ் இன்னைக்கு உங்க கா உங்களுக்கு உங்க காரியங்கள் ஏற்படுங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க, வைராக்கியத்தோடு செயல்படுவீங்க, நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் குழந்தைகள் மூலமாக அதிகமான சந்தோஷம் உண்டு. எனவே குழந்தைகள் செயல்பாடுகளை பார்த்து ரசிக்க உகந்த ஒரு நாளுங்க. புதிய புதிய பொறுப்புகள் உங்கள் அலுவலக பணிகள் தருவாங்க. அதனால நல்ல உயர்வான சூழ்நிலை, லாபமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரத்திலும் நல்ல தனலாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய முயற்சிகள் மூலமாக நீங்கள் அதிகமான முன்னேற்றத்தை பெற முடியும். எனவே சும்மா இருக்காமல் நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிறைய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் மிகுந்து காணப்படுவீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றிக்கான சாவியாக அமையுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான rasi palangalோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.